ஒரு புது வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னுக்கு நம்ம எவ்வளோ சந்தோஷமாக உள்ளே போகிறோமோ அது மாதிரி தான் அந்த மரணம். படைத்தல், காத்தல், அழித்தல், இன்னொன்று மறைத்தல்ங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அதை யாருக்குமே இறைவன் தரமாட்டேங்கிறான். நீங்கள் இறக்கும் போது எந்த என்ன எண்ணத்தோடு நினைக்கிறீங்களோ அதுதான் பிறப்புக்கான முதலாக இருக்கும். சைனாவில் பார்த்தீங்கன்னா பிறந்த உடனே அழுவாங்க, இறந்த உடனே சிரிப்பாங்க. கேட்காமல் கிடைக்கும் வரம் மரணம். வணக்கம். இறைஞான அமைப்பில் வந்து திருப்பி மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இன்றைய தலைப்பு வந்து மரணங்கிறத பற்றி பேசலான்னு ஒரு சின்ன ஒரு கருத்தோட்டம் வந்தது. மரணம் மாதிரி ஒரு அழகானது எதுவுமே கிடையாது பார்த்துக்கோங்க. அவ்வளோ அற்புதமானது பார்த்துக்கோங்க. கேட்காமல் கிடைக்கும் வரம் மரணம் பார்த்துக்கோங்க. மற்றது புறம் கேட்டு கேட்டு தான் கிடைக்குதோ தெரியலை, ஆனால் கேட்காம கிடைக்கிற வரம் மரணம் மட்டும்தான் பார்த்துக்கோங்க. மரணத்தை நம்ம அழகாக்கணும்னா நீங்கள் வாழ்க்கையை அழகாக்குனா மட்டும்தான் மரணம் அழகாகும். நீங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக மொத்தமாக அனுபவிச்சுட்டு வந்தீங்கன்னா மரணம் கூட அது ஒரு அனுபவமாக இருக்கும், ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு புது வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னுக்கு நம்ம எவ்வளோ சந்தோஷமாக உள்ளே போகிறோமோ அது மாதிரி தான் அந்த மரணம். மரணத்தை பற்றி பல வாக்கில் சொல்கிறாங்க. இறப்பு, மரணம், இயற்கை எய்தினார், வைகுண்ட பதவி அடைந்தார், சிவலோக பதவி அடைந்தார், காலமானார், செத்து போனார், நிறைவடைந்தார், இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ ஒரு விஷயத்துக்கு எதுக்கு இவ்வளோ விஷயம்? கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். மொத்தம் இறப்பு அப்படின்னா நம்ம பிறப்பு எதிர்ச்சொல்லாக தான் இருக்குது. மொத்தம் காலமானார்னா காலமானார் கிடையாது, காலமும் ஆனார் அப்படின்னு. ஏன்னா காலம் மட்டும்தான் எப்பயும் நிர்ணயிக்கிறதா இருக்கும். இந்த பூமியவோ எதனாலும் கால அளவுகோலில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால தான் அது காலமும் ஆனாருங்கிறது. காலமானார் கிடையாது, அது காலமும் ஆனார். இயற்கை எய்தினார் அப்படின்னா இயற்கையோட தன் எய்திட்டார், அதோட கலந்துட்டார் அப்படிங்கிறக்காண்டி தான் இயற்கை எழுதினார். ஏன்னா இயற்கை எப்பயும் இருக்கிறது பார்த்து. செத்து போனாருங்கிறது செத்து போனார் கிடையாது, சத்து போனதுனால தான் அவர் செத்து போனார் அப்படிங்கிற வார்த்தை வருது பார்த்து. நிறைவடைஞ்சார்னா வாழ்க்கையில் அவர் நிறைவாக இருந்ததுனால நிறைவடைஞ்சார் அப்படிங்கிறாங்க பார்த்து. இன்னொரு விஷயம், மரணம் அப்படிங்கிறது யாருக்கு வரும்னு கேட்டிங்கன்னா சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, ஞானிக்கு மட்டும்தான் மரணம். ஏன்னா மரணத்துக்கு எதிர்ச்சொல் கிடையாது பார்த்து. இந்த ரணமான மா ரணத்தவே அவங்க கடந்து போகிறதுனால, இந்த ரணம் இல்லாத அந்த மரணத்துக்கு அப்புறம் அவங்க பிறப்பு வராதனால ஞானிக்கு மட்டும்தான் மரணங்கிற வார்த்தை. நம்ம எல்லாத்துக்கும் அதை பொருத்திட்டோம். அதுதான் ஒரு பெரிய விஷயமா இருக்குங்க. அது ஞானிக்கு மட்டும்தான் மரணமற்ற பெருவாழ்வுன்னு சொல்கிற இடம் அந்த தான். ஏன்னா அந்த மரணமற்ற பெருவாழ்வுன்னு தான் சொல்கிறாங்க தவிர வேறு வார்த்தை அதில் பொருத்தலை பற்றி. மரணமற்ற பெருவாழ்வுனா மரணத்தை அவங்க கடந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சைனாவில் பார்த்தீங்கன்னா பிறந்த உடனே அழுவாங்க, இறந்த உடனே சிரிப்பாங்க. இது அப்படியே திருப்பி வர்ற மாதிரி தான் இருக்கும் நம்ம இந்தியாவில் பூரா. பிறந்தால் சிரிக்கிறோம், இறந்தால் அழுகிறோம். காரணம் என்னென்னா, அந்த சைனாவில் ஏன் இப்படி பிறந்த உடனே அழுகுறாங்கன்னு கேட்டால் அந்த மரணத்தை நோக்கி போகுதே அப்படிங்கிற ஒரு வேதனை பார்த்து. ஆனால் இறக்கும் போது ஏன் சிரிக்கிறாங்கன்னு கேட்டால் புது வீட்டுக்கு போகிற மாதிரி புது உடம்பு எடுக்க போகிறனால சந்தோஷமாக அனுப்பிச்சுடுறது. மரணம் வந்து எப்பயுமே ஒரு கொண்டாட்டம் தான் பார்த்தோம். அந்த கொண்டாட்டத்தை நம்ம வருத்தமாக்குற மாதிரி ஆக்கிட்டோம் பார்த்தோம். கண்டிப்பாக அது கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டோம்னா, ஒரு கணவன் இறந்துடுறாங்க, மனைவி இறந்துடுறாங்க, குழந்தை இறந்துடுறாங்க, இல்லை அம்மா அப்பா ஃப்ரெண்ட்ஸு இறக்குறாங்க. நான் அவ்வளோ அன்பாக வச்சுருந்தேன், பிரியமாக இருந்தேன், இவங்களெல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்களேன்னு வருத்தப்படுறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த வருத்தம் வந்து இருந்துச்சுன்னா அந்த உடம்பு தானே நம்ம படம், உடம்பு மேலே தானே பிரியம் இருக்குன்னா உடம்பு நம்ம நாலு நாள் வச்சுருந்து அனுப்பலாம்ல. காலையில் இறந்தால் இரவுக்குள்ளே நம்ம அதை அடக்கம் பண்ணணும், எரிக்கணுங்கிற அவ்வளோ துடிப்பு எதுக்கு? அப்போ நம்ம தெரிஞ்சோ தெரியாமல் யார் மேலே வைக்கிறோம் அப்படின்னு கேட்டால் நம்ம உயிர் மேலே தான் வச்சுருக்கோமே தவிர உடம்பு மேலே கிடையாது. பார்த்து அப்படி உடம்பு மேலே வச்சுருந்தா நம்மளையும் வச்சுருக்கலாம்ல. நம்மளும் வச்சுக்க மாட்டோம், நம்மளையும் யாரும் வச்சுக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா நம்ம உயிர் மேலே தான் வச்சுருக்காங்க. இந்த உடம்பு மண் உடம்பு, இந்த மண்ணுக்கே சொந்தமானது. அதனால தான் அந்த மண்ணோட உடம்புனால தான் மண்ணில் நம்ம உடம்பு மக்குது பார்த்து. ஆனால் இந்த உடம்பு அருளாளர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அதை பொண்ணுடம்பு ஆக்குறாங்க. பொண்ணுனா தங்கம் நினச்சிட வேண்டாம், ஒரு தேஜஸ், ஒரு ரமணரை பார்த்தா ஒரு சந்தோஷம் இருக்குது, ஒரு புத்தரை பார்த்தா, ராமகிருஷ்ணரை பார்த்தா, ஒரு வள்ளலாரை பார்த்தானா அவங்க என்ன பொண்ணால் செய்யப்பட்டதாக கிடையாது. அந்த முகத்தில் உள்ள ஒளி, அவங்க உடம்புல இருந்த உள்ள ஒரு அதிர்வலைகளை பார்க்குறது அந்த பொண்ணுடம்பாகும். அந்த பொண்ணுடம்பையும் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது, அது அருளுடம்பு ஆக்குறது. அவங்க நினச்சாலே போதும் பார்த்துங்க, அந்த அருள் நம்மக்கிட்ட வந்துடும் பார்த்து. அவங்க நினச்சாலே அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருப்பாங்க பார்த்துங்க. அவங்க தான் அருளாளராக இருக்காங்க. மண் உடம்பு பொண்ணுடம்பாகி பொண்ணுடம்பு அருளுடம்பு ஆக்குறது. இந்த மனித உடம்புல தான் இந்த இதெல்லாம் நடக்குது. இது எந்த மிருகராசி மிருகத்துலேயும் நடக்கிறது கிடையாது, வேற்று இதில் எதுவுமே நடக்கிறது இல்லை. இந்த மனிதன் ஒரு அற்புதமான பிறவி பார்த்து ஒவ்வொரு மனிதனும் இறைவனை கருதாங்கி இருக்காங்க. நீங்கள் இறக்கும் போது எந்த என்ன எண்ணத்தோடு நினைக்கிறீங்களோ அதுதான் பிறப்புக்கான முதலாக இருக்கும். எப்படி ஒரு கனவை காங்கும் போது நம்ம எந்த கனவுல நம்ம நிப்பாட்டணுமோ அதான் காலையில் அந்த கனவோடைய தொடர்ச்சியாக வந்து முடியுமோ, நம்ம காலையில் விழிக்கிறோமோ அது மாதிரி தான் என்ன நினச்சி நம்ம இறக்குறோமோ அதே நினப்பில் தான் அடுத்த ஜென்மத்தில் நம்ம பிறக்கிறோமோ. ஆனால் நம்ம அப்படி பிறந்துட்டு நான் ஏன் இங்கே பிறந்தேன் பிறந்தேங்கிறது தவறான வார்த்தை. நீங்கள் கேட்காம இந்த வரம் கிடைக்கவே இல்லை. இந்த தாய் தகப்பனுக்கு இந்த சூழ்நிலையில் இப்படி தான் இருக்கும்னு நினச்சி நீங்கள் விரும்பியிருக்கீங்க, அது நமக்கு தெரியாமல் இருக்குது. ஏன்னா இறைவன் ஐந்து தொழில் செய்கிறான்: காத்தல், படைத்தல், காத்தல், அழித்தல். இன்னொன்று மறைத்தல்ங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அதை யாருக்குமே இறைவன் தரமாட்டேங்கிறான். அந்த மறைத்தல் தான் நிறைய வேலை நடக்குது. கடைசியில் அஞ்சாவது தான் அருளில் இருக்குது. இந்த மறைத்தலில் நிறைய இது நடக்கிறனால நமக்கு எதுவும் போன ஜென்மத்தோடைய நிகழ்வும் தெரியாமல், ஆனால் ஞானிகள் அதை கண்டுபிடிச்சிடறாங்க. புத்தருடைய காலில் ஒருத்தர் விழுகிறாரு போன ஜென்மத்தில். ஏன் என் காலில் விழுகிறீங்கன்னு புத்தர் கேட்குறாரு. அடுத்த ஜென்மத்தில் நீ ஒரு ஞானியாயிருவ, நான் உன் காலில் விழுக முடியாது, அதனால் இந்த ஜென்மத்தில் நான் உன் காலில் தொட்டு கும்பிட்டுக்கிறேன்னு சொல்லி வணங்குதாக சொல்கிறான். இதை சொன்னது புத்தர் பார்த்து. இந்த ஞானம் அடைஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த போன ஜென்மத்தோடைய வாசனா தத்துவம் தெரியும் பார்த்துக்கணும். இந்த ஜென்மத்தில் உள்ள ரெண்டு நாளைக்கு நாலு நாளைக்கு முன்னுக்கு நடந்ததே மறக்கிறோம், அப்புறம் எப்படி போன ஜென்மத்தை இதெல்லாம் வச்சு நினச்சோம்னா குழப்பமாயிருங்கிறக்காண்டி தான் இறைவன் வந்து மறைத்தல்ங்கிற தொழிலை நடத்திக்கிட்டே இருக்கேன் நம்மகிட்ட பார்த்து. ஆனால் ஞானத்தை தாண்டி நீங்கள் ஞானத்துக்குள்ளே உள்ளே போயிட்டீங்கன்னா இந்த மறைத்தல்ங்கிற இதையும் தாண்டி நீங்கள் எத்தனை ஜென்மம் எப்படி இருந்தீங்கிறத பூரா நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம். ஏன்னா சாதா மனிதன் கொஞ்சம் சொன்னாலே குழப்பிடுவாங்க. இப்போ சைக்காலஜி டாக்டர்னு சிலவங்க வந்து அறிவியலில் வச்சு நிறையா பேர் கவுன்சிலிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்துக்கு போகிறதுக்குள்ளே குழப்பமாயிடும். இருக்கிறதே குழப்பம் பத்தாதான்.
அதனால தான் மறைத்தல் துறையில் இறைவன் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதனால் நம்ம இன்றைக்கி வாழ்க்கையில் இப்படி இருக்கோம் அப்படின்னு நினச்சி பார்த்தோம்னா, போன ஜென்மத்தோடைய நம்மளுடைய எண்ணங்கள் தான் இந்த ஜென்மத்தோடைய வெளிப்பாடாக இருக்குது. ஆனால் இந்த ஜென்மம் நல்லா இருக்கும்னா, அடுத்த ஜென்மம் நல்லா இருக்கும்னா இந்த ஜென்மத்தை கரெக்டாக வாழ்ந்துருங்க. ஏன்னா நேற்றைய நினைவு தான் இன்றைய நிகழ்வாக இருக்குது. அப்போ இன்றைய நினைவு நாளைய நிகழ்வாக போகுது. அதனால் இதை அழகாக வாழ்வோம், அற்புதமாகவும். மரணம் ஒரு கொண்டாட்டம் மட்டுமே, கொண்டாட தவிர வேறு எதுவுமே கிடையாது. நன்றிகள் பல.